ஆமா, உன்னோட
அங்கே போனதுக்கப்புறம் எல்லாரையும் மீட் பண்ணலாம்.
உடல் பொருள் உயிரே இனி உன்னை சேரவா, விடியும் வரையில் உன்னை தாலாட்டவா, நெஞ்சில் சுமப்பேனே கருவாய் காப்பேனே உந்தன் மறுபாதி.
வணக்கம். இது என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து ஒரு ஒரு ஃபங்க்ஷன் வீடியோ பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு கடை ஓப்பனிங்காக போயிருக்கோம். ஸோ அதுக்கு எங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வராங்க. ஸோ நீங்கள் எதிர்பார்க்குற எல்லாருமே இருப்பாங்க. கண்டிப்பாக அந்த வீடியோ தொடர்ந்து பாருங்கள். என்னென்ன ஃபன் பண்ணுறாங்களோ அதெல்லாம் நான் அந்த வீடியோ பண்ணுறேன். டாடா. நாங்கள் வீடியோக்குள்ளே போகலாம். ஐயோ, நான் அதை மறந்து தான் இன்ட்ரோ எடுக்கிறது.
ஆல்ரெடி இன்ட்ரோ எடுத்து
ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் பக்கத்தில் வந்துட்டோம். ராஜா அண்ணங்களும் வந்துட்டாங்க. நாங்கள் 3 பேர் மட்டும் இங்கேருந்து கிளம்பி போய்க்கிருக்கோம். அப்புறம் அங்கே போனதுக்கப்புறம் எல்லாரையும் மீட் பண்ணலாம், ஜாலியாக ஃபன் பண்ணலாம். நான் இன்ட்ரோ எடுக்கிறதுக்காக எடுத்துக்கிறேன். Hey bro, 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 bro.
உங்க அப்பா பாப்பா.
பாரு, அது விகாரமா இருக்குன்னு போயிட்டாண்டி. உன் பிள்ளை மாதிரி இருக்குடியாண்ணா. ஆமா, இப்போ என்னைய பார்த்தானே எப்படி ஏறுறான்.
கடிக்கா கடிக்கா.
ஏய்
யாருக்குனாலே போ, அத்தைட்ட போ.
சரி வா, அம்மா அத்தை கிட்ட வா, இங்க வா, அத்தை கிட்ட வா.
எனக்கு கொஞ்சம்
மதிக்கல, என்னைய மதிக்கல.
தெரிஞ்ச விஷயம் தானேக்கா, என்ன
இந்த வருது பாரு.
எங்க அவரு ராஜா வரலையா?
புதுசா? இந்தா வந்துகிட்டு இருக்காரு.
பாப்பா ஏதோ ட்ரெஸ்ஸை நாஸ்தி பண்ணிட்டாராம், அதை போய் மாத்திட்டு வர சொல்லிட்டாங்க.
ஆமா, சாப்பிடும்போது சாம்பார் செஞ்சிட்டாப்ல.
அன்லிமிட்டெடுக்கு.
கொடு, அத்தை கொடு, அத்தை கிஸ் பண்ணு, அத்தை கிஸ் பண்ணு, அத்தைக்கு முத்தம் கொடுத்துரு,
அத்தைக்கு முத்தம், ஒளியுது. அத்தைக்கு முத்தம்
முத்தம் கொடுத்துரு.
எப்பதான் கொடுத்தியா? திரும்பிட்டாங்க. திரும்பி ஸ்டக் ஆகுங்க, ஸ்டக் ஆகுங்க, ஸ்டக் ஆகுங்க.
ஸ்டாச்சு.
பொம்மை குட்டி திரும்ப நிக்க ஆரம்பிச்சிட்டா.
சேம் எக்ஸல். ஆமா, ரெண்டு எக்ஸ்எல். ஆமா, ரெண்டு எக்ஸ்எல்.
ஏய், உனக்கு இந்த அவளுக்கு சொல்லி கொடுங்க, நட்சத்திராவுக்கு அந்த விளையாட்டு. இங்க வா, இந்த அத்தை உனக்கு ஒரு விளையாட்டு சொல்லி கொடுப்பா. அடிச்சுட்டு சாச்சுன்னு சொன்னாக்க அழுங்காம நிக்கணும், சரியா?
அவளையும் வர சொல்லு.
அடிச்சுக்கோங்க, ரெண்டு பேரும் மாத்தி அடிச்சுக்கோங்க.
ஓ பீலா பிலா லேசி பாய்.
இல்ல, அப்படியே அழுங்காம இருக்கணும். ரெண்டு பேர்த்துல யார் அசைஞ்சாலும் அவுட்டு. ஏய், பேசாம ஆட்டையில இருக்கானே அவ. ஏய், ஹாய். எங்க ஊரு ஒண்ணு ஃபுல்லா குடிச்சிருவோமா? பெருசா இருக்கு. ஆ? ஐயோ,
1000 ரூபாய் பேக்கா? போதும் போதும்.
கடைசியில இப்ப ரோஸ் மில்க் வந்திருக்கோம். இவ்வளோ பெருசு. இதை ஃபுல்லா குடிச்சிருவோமான்னு தெரியல, பாப்போம். அலிட்டா லிட்டர் கணக்குல அது ரோஸ் மில்க் 50 ரூபாய்க்கு. நீ யாரடி மாமான்னு கூப்பிடுற? நீ யாரடி மாமான்னு கூப்பிடுற? நீ யாரடி மாமான்னு கூப்பிடுற?
மாமா, நான் கூப்பிடுறது கேட்குமா கேட்காதா?
அழகா
மாமா,
இவ கூப்பிடுறதே கேட்கல. நீ உள்ள இருக்கிற கூப்பிடுறது.
நீ யார மாமான்னு கூப்பிடுற? யாரு?
அஸ்வின் மாமா.
அவளே அஸ்மின்.
மாமா, ஐசல் ஐசல், என்னை கூப்பிடுறாங்க. அஸ்வினை பாருங்க, அஸ்வினை கூப்பிடுறேன்ட்டு மாலமா.
அப்ப இவர் கேட்டுதான் வராங்க வராங்க.
அஸ்வின் மாமா கூடு, மாமா கூடு, வர சொல்லு மாமா, வாங்க சொல்லு.
மாமா! அட பாவி, இங்க வராங்க.
மாமா
மாமா! மாமா! மாமா!
கூப்பிடு,
மாமா!
அவர் வேணும்னே பார்க்க மாட்டேங்கிறாரு.
வர சொல்லு, வர சொல்லு.
மாமா!
எல்லாரும் எங்கே போகிறோம்னா ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சிருச்சு. ஸோ அஸ்வின் அந்த இடத்துல உட்காந்துருந்தான். அப்போது நாங்கள் எல்லாரும் 3 பேர் வந்தோம். இப்போ வந்து கேர்ள்ஸ் எல்லாம் தனியாக வந்துட்டோம். அதுக்கப்புறம் இப்போ வந்து எங்கே போகிறோம்னா ராம் யோகாவை போய் பார்க்க போகிறோம். ஸோ எல்லா இடத்துலையுமே அவளை மிஸ் பண்ணுறோம். ஏன்னா என் காதுத்துக்கும் அவள் வரணும்னு சொல்லிட்டு வரல. ஏன்னா தம்பிக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு இன்றைக்குமே அவள் வர வேண்டிய சுச்சுவேஷனு, வரக்கூடிய ஒரு இடம் தான். ஆனால் இன்றைக்கும் வர முடியாமல் போச்சா. ஸோ அதனால் நாங்கள் எல்லோரும் சேர்ந்து ஒரு ஹாப்பி பண்ணுறதுக்காக நாங்கள் எல்லாருமே அங்கே போகலான்னு சொல்லிட்டு அவளையும் போய் பார்த்துட்டு வரலாம், தம்பியையும் பார்த்துட்டு வரலாம்னு சொல்லிட்டு எல்லாருமே கிளம்பிட்டோம். ஸோ அங்கே போய் என்னென்ன நடக்குதோ அதெல்லாம் வீடியோவில் கவர் பண்ணுவோம். அங்கே போகலாம். எல்லாம் வந்தாச்சு. எப்பயுமே இந்த இடத்துக்கு வந்தோம்னா அப்படி ஒரு வியூ எடுத்தாதான் நல்லா இருக்கலாம்.
ஆமா,
இப்ப எல்லா மகிழன் இல்லனுக்கு மகிழனை பார்க்க வந்தாச்சு.
எஸ்,
நமக்கு முன்னாடியே வந்து யாரோ வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
சுரேந்திரன் மாதிரி வாங்க வாங்கன்னு கூப்பிட்டுருக்கேன்.
நம்ம வீடு தான், வாங்க.
எங்க வர?
யோகா இதுதான் எங்க வீடு தானே, எங்க வீடு தானே. ஆ கேட்டுக்கோ. ஆமா.
கேக்குறதே டெரரா கேக்குறாள. குடும்பத்தோட செட்டில் ஆயிட்டீங்க.
இனிக்குது,
இனிக்குதுல கசக்கட்டுவியா?
மறக்குது.
என்ன நீ காப்பி வாங்க வந்துட்டா?
பொண்ணு பிடிச்சிருக்கான்னு பாருங்க எல்லாருக்கும்.
பொண்ணு வெக்கப்படு முதல்ல.
பொண்ணு பிடிச்சிருக்கு, பொண்ணோட சேலை பிடிக்கலையே.
வெக்கப்படு. சேலை பிடிக்கலையா? புரியல.
பொண்ணு பிடிச்சிருக்கு, பொண்ணோட சேலை பிடிக்கலையே.
சேலையே கட்டலையே பொண்ணு.
நம்ம வீட்டுல நம்ம கொடுக்கலாம்.
சேலை அவங்க என்ன போட்டிருக்க சேலை.
வந்துகிட்டு இருக்காரு.
எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கு.
என்னோட இது பிடிச்சிருக்கா?
ஆமா, உன்னோட பேன் கார்டு நம்பர் தான்.
நல்லா இருக்கீங்களா?
ஹாய் சுமதி வந்தாலும் போயிட்டு வந்துடுறேன்.
அது வேலையை பார்த்துட்டு இருக்கு.
ஏய், நான் கரெக்டா இருக்குப்பா.
பாப்பா தம்பி என்ன?
என்னப்பா?
விட்டு கிளம்பியாச்சு. மகிழன் இல்லத்தை விட்டு கிளம்பியாச்சு எல்லாருமே. திரும்பி பார்க்க வந்து நாங்கள் யோகா வீட்டுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டோம். ஸோ வந்ததுக்கப்புறம் நைட்டு ரொம்ப அன்டைம் ஆயிடுச்சு. வந்தோடனே எல்லாமே தூங்கிட்டோம். தூங்கிட்டு இப்போ தான் எந்திரிச்சோம். ஸோ தம்பி எல்லாமே நல்லா இருக்கான். இன்னும் சீக்கிரமாகவே ரெக்கவர் ஆயிடுவான். இன்னொன்று எல்லா ஃபங்க்ஷன்லேயும் வந்து நம்ம வந்து யோகாவை ரொம்ப மிஸ் பண்ணோம் இல்லையா? ஸோ அதனால தான் நம்ம வீட்டுக்கே போய் பார்த்துட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு போய் பார்த்துட்டு வந்தோம். எல்லாமே நாங்கள் எல்லோரும் மொத்தமாக போகிறோம். ஸோ அவன் மட்டும் தம்பிக்கு உடம்பு சரியில்லை, அதனால எந்த இடத்துக்குமே வர முடியலன்ற ஒரு சுச்சுவேஷன் தான். அதுக்கப்புறம் தம்பியுமே நல்லாவே ஓரளவு நல்லா ரெக்கவர் ஆகிருக்கான். இன்னும் அவன் சீக்கிரமாகவே ரெக்கவர் ஆகி வரணும்னு சொல்லிட்டு நீங்கள் எல்லாருமே கண்டிப்பாக வேண்டிக்கோங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் வந்து யோகாவை கேட்குறீங்க. அதனால் வந்து அவன் நல்லா இருக்கான், தம்பியும் நல்லா இருக்கான். அதை மட்டும் பதிவு பண்ணணுன்றதுக்காக தான் இந்த வீடியோ. அதுக்கடுத்து வந்து ஏன் செகண்ட் டைமும் போயிருப்பீங்கன்னு சொல்லி சில பேர் நினைப்பீங்க. ஸோ எதுக்காக போனோன்னா அதான் சொல்றேன்ல, ஃபங்க்ஷனில் வந்து எல்லா ஃபங்க்ஷன்லேயும் நம்ம வந்து அவளை மிஸ் பண்ணுறோம். மற்ற ஃபங்க்ஷன்ல எல்லாம் அவளும் இருப்பாள் கண்டிப்பாக. நான் வந்த ஃபங்க்ஷன் ஆக்சுவலாக வந்து என்னோட காது குத்தா இருக்கட்டும், நாங்கள் பெங்களூருக்கு போனதுக்கே சண்டை. ஏன்னா எங்களெல்லாம் விட்டுட்டு நீங்கள் மட்டும் பெங்களூர் போன, என் தம்பியை வச்சுட்டு நீ வரமாட்டேன்னு தெரிஞ்சு எப்படி கூப்பிட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பெங்களூர்ல வந்து இந்த ஒண்டர்லா ப்ரொமோஷனுக்காக போயிருந்தோம். ஸோ அதனால வந்து சரி அதை வச்சுட்டு வரமாட்டேன்ற ஒரு ரீசன்னால மட்டும்தான் நாங்கள் கூப்பிடல. மற்றபடி வந்து கூப்பிடக்கூடாதுன்னுலாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவளை மிஸ் பண்ணதுனால தான் நேற்று எல்லாருமே சேர்ந்து மொத்தமாக போய் பார்த்துட்டு வந்தோம். ஸோ அவளுக்கும் அதில் ஹாப்பி, சரி எல்லாரும் சேர்ந்து வந்து பார்த்துட்டாங்கன்னு சொல்லிட்டு. தம்பி நல்லா இருக்கான். ஸோ உங்களோட பிளஸ்ஸிங் எப்பயுமே அவனுக்கு இருக்கணும். எல்லாருமே கடவுளை வேண்டிக்கோங்க, சீக்கிரமாகவே ரெக்கவர் ஆகணும். அவனும் ஓடி விளாண்டு நல்லா சீக்கிரமாக ஸ்கூலுக்கெல்லாம் போய் நல்லா ஜாலியாக இருக்கணும். அதனால் இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். கொடுத்த அப்டேட்டு இது வரைக்கும் போதும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள்.